பாஜக தேசிய தலைவராக ஜே பி நட்டா அவர்கள் இருந்து வருகிறார். அவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். பாஜக விதிகளின்படி தலைவர் பதவிக்காலம் மூன்றாண்டுகள் ஆகும். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நட்டாவின் பதவிக்காலம் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலை கருதி நட்டாவுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. இதனைத் தொடர்ந்து குஜராத்தில் இருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நட்டா மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்ததை அடுத்து மத்திய அமைச்சராக பதவியேற்றார். தற்போது அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக பதவி வகிக்கிறார். இந்த நிலையில் ஜனவரி இறுதிக்குள் பாஜகவுக்கு புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்படுவார் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்நிலையில் ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்த தேர்தல் ஹரியானா சட்டசபைக்கான தேர்தல். தேர்தலுக்கு முன் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் மற்றும் ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கணிப்புகள் காங்கிரஸ் அபார வெற்றியை பெறும் என்றும் பாஜக மிக மோசமான தோல்வியை தழுவும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. ஓட்டு எண்ணிக்கையில் முதல் இரண்டு மணி நேரம் வரை காங்கிரசே முன்னிலையில் இருந்தது. அப்போதே காங்கிரஸ் முதல்வராக யாரை தேர்ந்தெடுப்பது என்பது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத திருப்பமாக நிலைமை தலைகீழாக மாறியது. பாஜக முன்னிலை பெற துவங்கியது. இறுதியில் பெரும்பான்மைக்கு நாற்பத்தி ஆறு இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களில் வென்றது. பாஜக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. ஹரியானாவில் விவசாய போராட்டங்கள், பொய் பிரச்சாரங்கள், ஊடகங்களின் கருத்து கணிப்பு மூலம் என பின்தங்கிய பாஜக வெற்றி பெற்றது எப்படி என காங்கிரஸ் மட்டுமல்ல ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் குழம்பினார்கள். பாஜகவின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக கருதப்படுபவர் தர்மேந்திர பிரதான் தான். ஹரியானாவின் கட்சியின் தேர்தல் பொறுப்பாளரான தர்மேந்திர பிரதானின் கீழ் திறம்பட மைக்ரோ மேனேஜ்மெண்ட் செய்ததன் மூலம் இந்த வெற்றியை ருசித்துள்ளது பாஜக. பாஜகவின் வெற்றி வியூகத்தின் முக்கிய நகர்வுகளில் ஒன்று வேட்பாளர் தேர்வாகும். புதுமுகங்கள், பழைய முகங்கள், மக்கள் மனதில் உள்ள வேட்பாளர்கள் யாரெல்லாம் உள்ளார்கள் என அலசி ஆராய்ந்து வேட்பாளர்கள் தேர்வு செய்தது பாஜக. ஹரியானாவின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவுடன் தர்மேந்திர பிரதான் ரோஹ்தக், குருஷேத்ரா மற்றும் பஞ்ச்குலாவில் தனது முகாமை அமைத்தார். ஹெலிகாப்டரில் பெரிய கூட்டங்களை நடத்தாமல் காரில் மாநிலம் முழுவதும் பயணம் செய்து சிறு சிறு கூட்டங்களை நடத்தினார். பாஜகவில் அடிமட்ட தொண்டர்கள் என அனைவரையும் சந்தித்தார். முழுநேர ஊழியர்களையும் சந்தித்து ஆலோசனைகளை பெற்றார். பெறப்படும் தகவல்களை தலைமைக்கு உடனடியாக உண்மையாக கொடுத்தார். கட்சிக்குள் இருக்கும் சிக்கல்களை உடனடியாக நிவர்த்தி செய்தார். மேலும் உட்கட்சி பூசலை துடைத்தெறிந்து ஒற்றுமையின் வலிமையை அனைத்து கூட்டங்களிலும் பேசினார். அதிருப்தியில் உள்ள கட்சி உறுப்பினர்களுடன் சமரசம் செய்து கொள்வதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளில் இருந்து பிரபலமானவர்களை பாஜகவிற்கு இழுத்து அவர்களுக்கு பொறுப்பு வழங்கி தேர்தலில் வேலை செய்ய வைத்தார் தர்மேந்திர பிரதான். பலவீனமான வாக்குச்சாவடிகளை கண்டறிந்து அங்கு எதிர்க்கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களை கட்சிக்கு கொண்டு வந்து பூத் அளவில் பாஜகவை வலுப்படுத்தினார். பாஜகவின் பிரச்சாரமே வேறு வகையில் அமைத்தார் தர்மேந்திர பிரதான். இரட்டை குழல் துப்பாக்கி போல் இரட்டை அரசு இயந்திரம் என முழங்கினார்கள். அதாவது பிரதமர் தான் இங்கு முதல்வர் என்ற பாணியில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சுக்கள், கொள்கைகள் மற்றும் மக்கள் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சென்றார்கள். தர்மேந்திர பிரதான் இரவு பகலாக தேர்தல் பணியாற்றியதுதான் வெற்றிக்கு முக்கிய காரணம். குறிப்பாக தேர்தலில் என்னவாறு செயல்பட வேண்டும், அதை மட்டுமே குறிக்கோளாக இருந்து வேலை செய்தார். பாஜகவினருக்கு வேறு எந்த வேலையையும் தரவில்லை. கடந்த ஒரு வருட காலமாக மாநில தேர்தல் வேலைகளை மட்டும் கட்சியினரை ஈடுபடுத்தினார். தர்மேந்திர பிரதான் தலைமையில் தனி டீமே வேலை செய்துள்ளது. களத்தில் இறங்குவதற்கு முன் லோக்கல் தலைவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நடைமுறை அணுகுமுறை உட்கட்சி சிக்கல்களை தீர்த்தது. மேலும் லோக்கல் பிரச்சனைகளை கண்டறிந்து அதை உடனடியாக தீர்க்க அரசு அதிகாரிகளை முடுக்கிவிட்டார். பிரதமர் மோடியின் தளபதியாகவும் ஆர் எஸ் எஸ் செல்ல பிள்ளையாகவும் இருந்து கற்றுக்கொண்ட வித்தைகளை இறக்கி வெற்றியை ருசிக்க வைத்துள்ளார் தர்மேந்திர பிரதான். அவரின் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பார்த்து கட்சி மேலிடமும் ஆர் எஸ் எஸும் தேசிய தலைவராக நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தென் மாநிலங்களில் கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்த முக்கிய நடவடிக்கைகளை எடுக்கவும் தயாராகி வருகின்றது தேசிய பாஜக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.